என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் மாநகராட்சியில் 7 அரசு பள்ளிகளில் பயிலும் 1112 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை காஞ்சிபுரம் எம்எல்ஏ CVMP Ezhilarasan வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள 62 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை சார்ந்த 9081 பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மரிய ஆக்சிலிசம், ராணி அண்ணாதுரை, டாக்டர் BSS MS மகளிர் மேல்நிலைப்பள்ளி, CSM Dandapani oriental மேல்நிலைப்பள்ளி, காமு சுப்பராய் முதலியார் மேல்நிலைப்பள்ளி என 7 அரசினர் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் 1112 மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பில் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் எம்எல்ஏ CVMP Ezhilarasan கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகள், திராவிட மாடல் ஆட்சியின் பள்ளிக் கல்வித்துறையின் சாதனைகள் உள்ளிட்டவை குறித்து எடுத்து கூறி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, முதன்மை கல்வி அலுவலர் நளினி, பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.